சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வடலூர் சத்திய தர்மசாலை, 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. நன்றி, திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே. மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவையெல்லாம் தருமசாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே. சமரச சன்மார்க்க சங்கம் தலை அமர்ந்த நிதியே. மாலையிலே சிறந்த மொழிமாலை அணிந்தாடும் மானடத்த அரசே என் மாலையும் ஏற்றருளே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. 159வது தர்மசாலை துவக்க நாள் வர இருக்கிறது. வைகாசி 11. சத்திய தர்மசாலை வள்ளல் பெருமான் திருக்கரத்தால் ஏற்றிய அணையா அடுப்பு. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, வடலூர் சத்திய தர்மசாலை தரிசனம். நன்றி, திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, வடலூர் சத்திய தர்மசாலை தரிசனம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கருணை இல்லா ஆட்சி கடிக ஒழிக. அருள் நயந்த சன்மார்க்கர் ஆள்க. தெருள் நயந்த நல்லோர் நிலைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க இசைந்து. குருநெறிக்கே என்னை கூட்டிக் கொடுத்தது கூரரிதாம் பெருநெறிக்கே சென்ற பேர்க்கு கிடைப்பது பேயுலக கருணை நெறி கேட்டவர் காண கரியது காட்டுகின்ற திருநெறிக்கேற்கின்றது உத்தரஞான சிதம்பரமே. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, திருச்சிற்றம்பலம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி, திருச்சிற்றம்பலம்.